யாருப்பா மைக்கேல் ஜாக்சன் ரேஞ்சில் வந்திருக்காப்லையே.
Hello hello madam, excuse me, நோக்கா please.
Ah
Hello, how are how are you?
Ah how are you? I am fine.
How are oh my God, oh my God.
ஏய், என்னையா ஓ my God yeah?
Ganga Yamuna Godavari உனக்கு காலையில டெலிவரி.
அடச்சி, உன் முகரைய பாரு. கொஞ்சமாவது உனக்கு அறிவு இருக்கா? சூடு இருக்கா? சோத்திங்க சோப்பு சுண்ணாம்பு திங்கிறியா? ஏன்டா மானம் கெட்டவனே? கொஞ்சமாவது வெக்கமான சூடு சொன்ன இதெல்லாம் இல்லையா? ஆம்பளை தானே நீ?
யார பேசுற?
உன்னைதான் பேசுனேன்.
பேசினா பேசிட்டு போ.
ஏன்
ஓட்டுக்கிட்டு வர மாட்டேங்குதுடா.
இது பேர் மகுடி மாதிரி தெரியலையாப்பா.
ஏங்க
ஆடுவா
ஏப்பா இந்த மசூர் எடுக்கிறதுக்கு இந்த பாம்பு வைத்த வாசிக்கணுமா?
என்னடா தேவை மசுராது, பெரிய வன மசுரா அவ்வளோ அடக்கு.
என்ன எவ்வளவு பெருசா இருக்கு?
இதுக்கு இவ்வளவு தூரம் சிரமப்பட்டதுக்கு ஒரு தீக்குச்சி போதும். எதுக்கு வச்சு கொளுத்துறதுக்காடா? இவன் நாடகத்தை எப்ப குளோஸ் பண்ணுவோம்னு நினைக்கிறாட்டா. இதுக்குதே இவனை போட்டா நான் வர்றதே இல்லை. இங்கம்மா மரியாதை பேசிக்க.
என்னையா முதல்ல நீ மரியாதையா பேசிக்க.
சப்பட்டடியாச்சு ஏற்றி விட்டு போயிருவேன்.
உனக்கு பொட்டி தரிச்சு போயிடும்.
ரெண்டையும் பிடிச்சி திருகி போடுவேன்.
எந்த ரெண்டா?
காது ரெண்டையும்.
உனக்கு மூணையும் பிடிச்சி திருவிடுவேன்.
என்ன முனைய?
கண்ணு ரெண்டு மூக்கு ஒண்ணு.
நான் இடத்துல ஆடுவேன், நான் ஓடுவேன், நான் உட்காருவேன், நான் படுப்பேன்.
நானும் ஆடுவேன், நானும் ஓடுவேன், நானும் உட்காருவேன். அதுல நான் ஸ்பெஷலிஸ்ட். நானும் படுப்பேன்.
மைக் செட்டுக்காரன் லைட் ஆஃப் பண்ணி போட்டுனேன்.
எதுக்கு?
நீ படுமா
ஏய், நான் போட்டிக்கு படுப்பேன்.
அண்ணா, உனக்கு ஐநூறுரூவா சேர்த்து நீ தான் படுக்கிற.
எதுக்கியா? ஏய், நீ ஆடுவேன்னா ஆடுவேன்னு சொல்லல, அதுக்கு போட்டியா சொன்னேன்.
போட்டின்னு வந்துட்டு படுப்ப.
நானும் படுப்பேன்.
இன்னைக்கு நீயா இல்ல நானா பாத்துருமா?
ஆ பாத்தரலாம் பாத்தரலாமே.
இங்க கேளுமா, என்னைய பத்தி உனக்கு தெரியாது.
என்னையா? யார் யா முதல்ல நீ?
உலகத்தில் சிறந்தவங்க ஆம்பளை.
உலகத்தை சிறந்த பெண்கள்,
ஈப்பிக்க முன்னூத்தி அறுபது செக்ஷன் படி சொல்றேன், ஆம்பளை தான் மேல.
பொம்பளை தான் மேல.
ஏங்க ஏங்க என்ன செக்ஷனு?
கை விடுமா, இங்க கொடுமா, கை விடுமா. ஈப்பிக்க முன்னூத்தி அறுபது செக்ஷன் படி அறுபது செக்ஷன் யாருக்கு தெரியும்?
முன்னத்தே அப்படி ஒரு செக்ஷன் இருக்கா?
அதெல்லாம் படிச்சவங்களுக்கு தெரியும், உனக்கு தெரியாது. ஏற்கனவே உனக்கு எனக்கு வந்துருச்சுல்ல.
சரியா?
நீ உங்க வீட்டுல நீங்க தான் மேலன்ற இருந்துட்டு போ.
ஆமா. ஜெயா.
எங்க வீட்டுல நாங்க தான் மேலன்று உயர்வான எண்ணத்தை எடுத்துட்டு நீங்க தான் மேலன்ற அளவுக்கு கொண்டாண்டிய.
ஆ சரி.
சரி, நீ மேல இருந்தாலும் சரி கீழே இருந்தாலும் சரி, எனக்கு சோழி முடிஞ்சா சரிக்க.
ஆ ஏய், எந்த சொல்லிய சொல்ற?
இது நம்ம மேல மேல என்ன மேல இருக்கும்
மே எங்க வீட்டுல நான் மேல என்ன?
அப்படியா? நீட்டி பேசக்கூடாது, எனக்கு பிடிக்காது.
நீ மோத நீட்டி பேசாத.
ஏ நீட்ட பிறந்தது ஆம்பளை,
நீட்ட பிறந்தது சரி.
ஆம்பளை. காட்ட பிறந்தது பொம்பளை.
ஆ
நீ காட்டணும் நான் நீட்டணும் வச்சுக்கிட்டு ஓட்டணும் தேவையில்லாம பேசினேன்.
எதை சொல்ற?
மே ஓட்டு ஓட்டி கீ ஓட்டு ஓட்டி நடு ஓட்டு ஓட்டி புழுது ஓட்டு ஓட்டி வரட்டு ஓட்டு ஓட்டி பேர் என்னை பத்தி உனக்கு தெரியாது.
அட சீ, உன் முகரக்கட்டைய பார்த்தாலே தெரியுதியா?
என்னம்மா
உன் முகரக்கட்டைய பார்த்தாலே தெரியுது.
இங்க கேளு, எதை நீட்டணும் எதை காட்டணும் முதல்ல கேளு.
எதை நீட்டணும்?
நான் தாலியை தூக்கி நீட்டணும், நீ கழுத்தை கொண்டாந்து காட்டணும், உன்னைய புடிச்சுக்கிட்டு மாட்டணும்.
சரி. ஆ மாட்ட என்ன மாட்டணும்?
தாலின்றத மாட்டணும்.
எனக்கு நீங்க புருஷன்.
கேட்கல் அம்மா கேள்மா, தாலின்னு மாட்டி உனக்கு தொங்க விடணும்.
என்னது? சரி. எதை?
எனக்கு பிறந்ததுலேருந்தே தொங்குது இந்த தாலி கட்டணுமே, மனசு தொங்கிட்டு கிடக்குது.
என்னதுயா? அப்படியா?
அதனால உனக்கு தொங்க விடணும்னா தாலியை தொங்க விடணும்.
சரி. ஆ நீங்களா?
சரிம்மா, என்னை பத்தி உனக்கு தெரியாது, உன்கிட்ட கேளுங்க, அதுக்குரிய விளக்கம் சொல்லு பார்ப்போம்.
சரியா. சரி சொல்லுங்க.
எங்க சரியான பொம்பளை விளக்கம் சொல்றேன்னு பார்ப்போம்.
சொல்றேயா.
அம்மா, பார்க்க அழகா இருக்கும், பார்க்க அழகா இருக்கும், போட்டா வலிக்கு,
ஆ சரி. ஆ போட்டா அடைச்சி போயா.
போட்டா வலிக்கு, உள்ளது போனதுக்கு அப்புறம் சூப்பரா இருக்கும்.
ஏய், உன் முகரையில பாரு, முகரையில.
என்னம்மா என்ன நான் என்ன கேட்டேன்ப்பா?
அதுக்கு வேற ஆளா போய் பாரு. என்னது இப்ப நீ என்ன கேட்ட?
பார்க்க அழகா இருக்கும், போட்டா வலிக்கும், உள்ள போனா சூப்பரா இருக்கும். உனக்கு என்ன?
ஆமா.
மேலூர்ல ராமலிங்க நகை கடைன்னு இருக்கு, நீ அங்க போ, உன்னை பாக்குறதுக்கு அழகழகா வச்சிருப்பாங்க நகை.
சரி. போய் ஏய் என்னது?
வளையல்மா, நகை கடையில வளையல்லாம் பல பலன்னு வடிவ வளையம் வச்சிருப்பாங்க, பாக்குறதுக்கு அழகா இருக்கும்.
வளையலா? சரி. ஆ எழுத கையில பிடிச்ச வளையல்.
போடுவாங்க, கையை பிடிச்சிட்டு உள்ளது அப்படி போடும்போது உனக்கு வலிக்கும், உள்ள போனதுக்கு அப்புறம் சூப்பரா இருக்கும்.
ஆ அதுவா?
அதாம்மா பார்க்க அழகா இருக்கும், போட்டா வலிக்கும், உள்ள போனா சூப்பரா இருக்கும்.
சரி சரி.
சரி, ஏற ஏற சுகமா இருக்கும், ஏறி விட்டா எரிச்சலா இருக்கும், ஏறி இறங்கி விட்டா பயமா இருக்கும்.
ஆ ஏய் உன்னை பார்த்தாலே தெரியுதியா?
அது என்ன என்ன ஏன் கேளுமா, ஏற ஏற சுகமா இருக்கும்னா உனக்கு என்ன?
உன் முகரையில பாரு, முகரை. என்னையா? என்னது?
ஏய், தப்பா எடுத்துக்க கூடாது.
என்னையா?
காலையில வெயில பாத்திருக்கியா? காலையில ஏற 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 சுகமா இருக்கும், ஏறி விட்டா எரிச்சலா இருக்கும்னா உச்சி வெயில் வந்துருச்சுன்னு வச்சுக்க, திக்கு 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 திக்குன்னு காந்த ஆரம்பிச்சிடும்.
சரி. ஆமா. ஆ சரி.
ஏறி விட்டா எரிச்சலா இருக்கும், ஏறி இறங்கி விட்டா இங்கிட்டு இங்கிட்டு போக முடியாது, இருட்டுக்குள்ள டார்ச் லைட்டை பிடிச்சிக்கிட்டு தான் போகணும். அந்த டார்ச் லைட்டை பிடிச்சிக்கிட்டு தான் போக முடியும்.
ஆமா.
அதான் ஏற ஏற சுகமா இருக்கும், ஏறி விட்டா எரிச்சலா இருக்கும், ஏறி இறங்கி விட்டா பயமா இருக்கும்.
அப்படியா?
ஆமா. சரி, இவ்வளவு பேசுறீங்களே, இப்ப நான் கேட்கிற கேள்விக்கு விளக்கத்துல பார்ப்போம்.
சரி சரி. சொல்றேயா.
இட்லிக்கு தேவை சட்னியா சாம்பாரா?
சட்னி சாம்பார் எல்லாம் தான்.
அதே கிடையாது, அரிசியும் உளுந்து தான் தேவை.
வேற என்ன?
அரிசியும் உளுந்தையும் போட்டு ஆட்டினா என்ன வரும்?
மாவு வரும்.
இல்ல, கொல கொலன்னு வெள்ளையா வரும்.
வேற?
பெண்கள் குளிக்கும் போது என்ன போட்டு குளிச்சா நல்லது?
ஷாம்பு சோப்பு சீயக்கா.
இதெல்லாம் போட்டு குளிச்சா நல்லது இல்ல, டாப்பா போட்டு குளிச்சாத்தே நல்லது.
வேற? தாப்பா தாப்பா போடலாம்.
நீ சோப்பை போட்டு சீயக்காய போட்டு போட்டேன்னு வச்சுக்க, அங்க உட்காந்து மாதிரி பொண்ணை மாதிரி இருக்கியா?
ஆ
அது பாட்டு உட்காந்து வேடிக்கை வந்துட்டு அது பாட்டு வீட்டுக்கு போயிருவியா? ஏமா?
என்னையா?
சரி, சூப்பருக்கு ஆப்பருக்கு என்ன வித்தியாசம்?
ஒரு பொருள் வாங்கினா அது சூப்பர், பதிலா இன்னொரு பொருள் கொடுத்தா ஆஃபர்.
அதுவே கிடையாது.
வேற என்ன?
உன்னைய தாலியை கட்டி கூட்டு போட அது சூப்பர், கூடவே ஒரு தங்கச்சியை கூட்டு போட அதே ஆப்பர்.
சரி. எனக்கு தங்கச்சி இல்லனா?
உக்காவை கூட்டு உங்க அம்மாவை கூட்டு போயிடுவான்.
இல்ல, அம்மாவும் இல்ல.
என்ன மசருக்குதே அந்த குடும்பத்துல கல்யாணம் பண்ணணும்?
உன்னை யாரையா
ஏமா பொம்பளையில வீட்டுல கல்யாணம் பண்ணி நாங்களா கிட்டியா அடிக்கிறது?
முகரையில பாரு.
சரி, பேண்ட் ஜிப்பு கோழி முட்டை ஒண்ணு, கோழி முட்டைக்குள்ள இருந்து என்ன வரும்?
எப்படி குஞ்சு வரும்?
பேண்ட் ஜிப்புக்குள்ள இருந்து அட இருந்தா வரும், இல்லாட்டா வராதுமா. ஆமா, சரி, ஒரு மாடு அஞ்சு மாசம், இன்னொரு மாடு பத்து மாசம், எது முன்னால கண்டுபிடி போடும்?
ஆ சரி. ஆ பத்து மாசம் உள்ளது.
அதெல்லாம் கிடையாது, எல்லா மாடுமே பின்னாலதான்.
வேற
மாட்டுக்கு என்ன போட்டா பால் கறக்கும்?
பக்கப்புல் நெல்லு.
இதெல்லாம் போட்டா பால் கறக்காது.
வேற
மாடு கண்டுபிடி போட்டாதே பால் கறக்கும், இல்லன்னா பத்து படி மூத்திரத்தே கறக்கும்.
இல்லனா
இல்ல
ஏமா அப்படியா ரெண்டா இருக்கு?
ஐயோ பெட்டிக்கார அண்ணே அண்ணே ஐயோ
என்னம்மா சொன்ன? பெட்டிக்காரரு போயா, நீங்களும் நாடகம். நீ என் கூட பிறந்தியா?
இல்லனே இல்லையே.
நான் உன் கூட பிறந்தனா? அப்புறம் எனக்கு அனுப்பாய் போயிடும். அப்புறம் தமிழ்ல அன்பான வார்த்தை எவ்வளவு வார்த்தை இருக்கு?
என்ன வார்த்தை?
மாமா, மச்சான், அத்தான், அப்படிலாம் வார்த்தை இருக்கா இல்லையா?
ஆ சரி. ஆ சரி. அப்பா
அல்பாவா?
இல்ல இல்ல ஏங்க அப்பான்னு சொன்னேன். சித்தப்பா பெரியப்பா அதுவும் தமிழ் வார்த்தை தானே.
நீ எதுவுமே சொல்ல வேணாப்பா.
சரி மாமா
செல்லக்குட்டி நல்லா இருக்கியாடா?
எப்படி மாமா இருக்கிய?
ஏன் இந்த முன்ன மாதிரி சாப்பிட மாட்டேங்கிற?
ஏ மாமா நான் என்னைக்கு மாமா எப்படி மாமா இருந்திருக்கேன்?
நல்லா சாப்பிடணும் தெரியுமா? ம், நீ பாக்குறப்ப மாமா மாமாங்கிறப்ப அதுவும் பயமா இருக்கு. ஏன் தெரியுமா?
எப்பா எதுவும் இருக்கா?
என்ன மாமா?
டோக்கன் ஓடிக்கிட்டு இருக்கு. ம், அந்த மாமா மாதிரி இருக்கு. தாய் மாமன் அழகா அப்படியே.
மிருதங்கார அண்ணே எப்படி இருக்கிய? ஏன்னு பேச மாட்டீங்களா?
இல்ல இல்ல, வாயில புண்ணு இருக்கு.
ஆள்ரெண்டுக்கார அண்ணே.
என்ன என்ன நொன்னு தமிழ்ல எனக்கு பிடிக்காத வார்த்தை அண்ணங்கிற அண்ணா சித்தப்பா நொத்தப்பா அந்த பாரு அங்கே இருக்காப்ல.
சரி சித்தப்பா. சரி பெரியப்பா. தாத்தா.
எங்க உங்க உங்க ஆத்தா எங்கன்னு
ஏய் உங்களை கொல்ல
மம்மி கம்பெனி.
எதுக்கு அவங்கள நவர சொல்றீங்க?
இல்லம்மா, ஆளுப்ப அப்படி பாவலையை தூக்குனீங்க, அது எனக்கு தான் கேட்கிறாரு என்னன்னு.
பாவடைய
அப்படியா
பாவடைய சுருட்டி
ஏங்க ஆட போறீங்க?
ஆட போற? ஏமா நீ ஆட போறப்ப?
இவ்வளவு நேரம் என்ன பண்ணிட்டு இருந்தேன்?
இல்ல ஆடிக்கிட்டு தான் இருந்தாரு. சரி,
என்னங்க சொல்றீங்க?
ஆடு வா. இப்ப வந்து அந்த பாவடை வந்து உனக்கு தடுக்குது.
ஆமாங்க.
நான் என்ன சொல்றேன்னா பிரதேஸ்வரி, எது எதெல்லாம் நம்மளுக்கு இம்சையா இருக்கோ அதெல்லாம் கழட்டி தூக்கி எறிஞ்சிடணும்.
என்ன சொல்றீங்க? சரி. பாவடை கழட்டி போட்டுட்டு சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்குமே.
சாரப்பாம்பு செல்ல சத்தமரத்தை நீல சாக்காத்தி சத்தம்.